Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சிம்பிளான ஒரு முருங்கைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணோன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன். இந்த டைமில் வந்து வெங்காயம் போடுறேன்.
ம் சாப்பிட்டியா?
வெங்காயம் போடுறேன்,
சோறு சாப்பிட்டா ஒரு வேலை முடிஞ்சு போச்சு.
தக்காளி சேர்க்குறேன்,
குடிக்கிற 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 குடிக்கிறான்றான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு இடித்து வச்சிருந்தது சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு உப்பு சேர்க்குறேன். பொரியலுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு. பெரும்பாலும் கல் உப்பு சேருங்க சமையலுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தது நல்லாவே தெரியுது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம
மருந்து தடவுனா தான் அப்பதான் நல்லா மருந்து தடவி இது கடிக்கும்.
ஆல்ரெடி வெட்டி அலசி வச்சுருக்கேன் முருங்கைக்காய், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வெட்டி அலசி ரெடியாக வச்சுருக்கேன் இந்த முருங்கைக்காயை. இப்போ இதில் வந்து நம்ம முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஆ
கேட்காதீங்க, அங்கே இருக்கும் பாரு எடுத்தா. கண்ணாடி ஓரமாக இருக்கும் பாரு, எடுத்துங்க அப்படியே.
முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன்.
ஓடியா கட கட கடன்னு
இப்போ இதுக்கு தேவையான மிளகா பொடி, இதை வந்து நான் எங்கள் வீட்டு மிளகா பொடியில் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஓடியா.
ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் காரத்துக்கு.
நிரஞ்சா ஓடியா.
இது சாம்பாருக்கு, நம்ம மாங்காய் சாம்பாருக்கு இந்த முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
போனா கட கட கடன்னு ஓடியாடணும்.
ரெடி ஆகட்டும், முருங்கைக்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம் பாருங்க, நம்மளோட சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாங்காய் வத்தல் சாம்பாருக்கும் இந்த மூங்க முருங்கைக்காய் வறுவலுக்கும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா வீடியோவில்? சிம்பிளான நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு. இதை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முருங்கைக்காய் வறுவல். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு.